நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
துருவ் விக்ரம் நடிப்பில் வெளியான பைசன் திரைப்படத்தில் ஒரு கிராமத்து இளைஞன் பல தடைகளை தாண்டி உலக அளவில் கபடியில் சாதனை படைப்பதை திரைப்படமாக எடுத்திருப்பார்கள். அதை போலவே பல தடைகளை தாண்டி பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான இந்திய மகளிர் கபடி அணியில் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக வீராங்கனை ஒருவர் இடம்பெற்று தங்கப்பதக்கமும் வென்றுள்ளார். யார் இந்த கண்ணகி நகர் கார்த்திகா? அவர் கடந்து வந்த பாதை என்ன? விரிவாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் வசித்து வந்த பூர்வகுடி மக்கள் கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அப்புறப்படுத்தப்பட்டு அவர்கள் வசிக்கும் பகுதியாக மாறியதுதான் சென்னையின் தெற்கு புறநகர் பகுதியான கண்ணகி நகர். கண்ணகி நகரில் ஒரு ஏழ்மையான வீட்டில் பிறந்தவர் கார்த்திகா. தந்தை ரமேஷ் சென்ட்ரிங் வேலை செய்து வருகிறார். தாய் சரண்யா தூய்மை பணியாளராக இருந்தவர். தற்போது ஆட்டோ ஓட்டி வருகிறார். வறுமையின் பிடியில் வளர்ந்தாலும் சிறு வயது முதலே ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை கார்த்திகா மனதில் இருந்து வந்தது. ஒரு பக்கம் படிப்பில் கவனம் இருந்தாலும் மறுபக்கம் விளையாட்டின் மீது தீவிர ஆர்வம் கொண்ட கார்த்திகா பள்ளி நண்பர்களுடன் சேர்ந்து கால்பந்து, கபடி உள்ளிட்ட விளையாட்டுகளில் ஆர்வம் செலுத்தி வந்துள்ளார். இதில் கபடி மீது கார்த்திகா தீரா காதல் கொண்டுள்ளார். ஆறாம் வகுப்பில் தனது கபடி பயணத்தை தொடங்கிய கார்த்திகா பள்ளி அளவிலான கபடி போட்டிகளில் பங்கேற்று பல வெற்றிகளை குவித்துள்ளார். கபடி விளையாடுவதற்கு ஏற்ற மைதானம் அப்பகுதியில் அப்போது இல்லை என்றாலும் கூட கார்த்திகா தினமும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து தந்தையின் பழைய ஷூக்களை அணிந்து அருகில் உள்ள மணல் மைதானத்தில் பயிற்சி செய்து வருவதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார். கபடி மீது மகளின் ஆர்வத்தை அறிந்த பெற்றோர் தாங்கள் சம்பாதிக்கும் சொற்ப ஊதியத்தையும் வைத்து கார்த்திகாவை அதே பகுதியில் உள்ள ஒரு கிளப்பில் பயிற்சி பெற சேர்த்து ஊக்குவித்தனர். அங்குதான் அவருக்கு கண்ணகி நகரைச் சேர்ந்த பயிற்சியாளர் ராஜி அறிமுகமாகியுள்ளார். பைசன் திரைப்படத்தில் துருவ் விக்ரமிற்கு பள்ளியின் உடற்பயிற்சி ஆசிரியர் எப்படி உதவியாக இருந்து அடுத்த கட்டங்களுக்கு செல்ல காரணமாக இருந்தாரோ அதை போலவே கார்த்திகாவிற்கு அவரது பயிற்சியாளர் ராஜி பக்கபலமாக இருந்துள்ளார். காலையில் இருந்து உறங்கச் செல்லும் வரை தாயாகவும் தந்தையாகவும் தனது பயிற்சியாளர் பார்த்து கொண்டதாகவும், எங்காவது சென்றால் கூட பயிற்சியாளரிடம் சொல்லிவிட்டுதான் செல்வேன் எனவும் கார்த்திகா தெரிவித்துள்ளார். பயிற்சிக்கு தாமதமாக வந்தால் கூட இப்படி லேட்டாக வந்துதான் நீ இந்தியாவிற்காக விளையாட போறியா என தனது பயிற்சியாளர் கண்டிப்போடு ஊக்கமும் அளித்து வந்ததாகவும் கார்த்திகா தெரிவித்துள்ளார்.
இது எங்களோட பெரிய கனவு. எங்கள் கோச் தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப என்னை பிறந்ததுலேருந்தே வளர்த்த மாதிரி இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். எங்கள் அப்பா அம்மாவே எங்கள் கோச் தான் அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நான் எழுந்ததுலேருந்து தூங்குற வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை ட்ரெயின் பண்ணது எங்கள் கோச் தான். நான் எங்கே போனாலும் வந்தாலும் எங்கள் கோச் கிட்ட அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அவ்வளோ இதுவாக இருக்கும். நான் காலையில் ப்ராக்டிஸ் லேட்டாக வந்தால் கூட நீ லேட்டாக வந்து தான் இந்த மாதிரி இந்தியா விளையாட போறியா அப்படின்னு கேட்பாங்க. தினமும் லீவ் போட்டாலுமே இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்து தான் நீ இந்தியா விளையாட போறியா, இப்படி தான் நீ தோனி ஆக போறியா, இப்படி தான் நீ ஆக போறியா அப்படின்னு நிறைய கேட்பாங்க. எங்கள் கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
பயிற்சியாளரின் உதவியுடனும் தனது கடின உழைப்பு மற்றும் ஆர்வத்துடனும் தொடர்ந்து மாநில அளவிலான போட்டிகளில் கார்த்திகா அசத்தியுள்ளார். பின்னர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான இந்திய அணியிலும் இடம் பிடித்தார். பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான இந்திய மகளிர் அணியில் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து தேர்வான கபடி வீராங்கனை கார்த்திகா மட்டுமே. இந்திய கபடி குழுவில் தேர்வானது மட்டுமல்லாமல் இந்திய கபடி குழுவிற்கு துணை கேப்டனாகவும் தேர்வாகி செயல்பட்டு வருகிறார். பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் நாற்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பத்தொன்பது விளையாட்டு பிரிவுகளில் பங்கேற்றனர். மகளிருக்கான கபடி இறுதிப் போட்டியில் இந்தியாவும் ஈரானும் மோதின. இந்தியா எழுபத்தைந்துக்கு இருபத்தி ஒன்று என்ற புள்ளிப்பட்டியலில் அபார வெற்றி பெற்றது. இந்திய மகளிர் கபடி அணியில் சிறப்பாக விளையாடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த கார்த்திகா தங்கம் வென்றார். தங்கம் வென்ற கையோடு தமிழ்நாட்டிற்கு திரும்பிய கார்த்திகாவிற்கு சென்னை விமான நிலையத்திலேயே உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பஹ்ரைனில் ஆசிய இளையோர் விளையாட்டில் கபடியில் தங்கம் வென்ற கார்த்திகா, அபினேஷ் மோகன்தாஸ் ஆகியோரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கினார். அதற்கு பின் பேசிய கார்த்திகா, கண்ணகி நகரில் உள் விளையாட்டரங்கம் செய்து தர வேண்டும், தனது படிப்பை முடித்தவுடன் அரசு வேலை வழங்க வேண்டும் உட்பட சில கோரிக்கைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் முன்வைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். தற்போது கார்த்திகா கண்ணகி நகர் அரசு பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். பதினோராம் வகுப்பு படித்து வரும் இவரது தங்கை காவியாவும் கபடி வீராங்கனை தான். காவியா கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்று வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். பெரும்பாலான சினிமாக்களில் பொதுவாக சென்னையில் கண்ணகி நகர் என்றாலே குற்றங்களில் ஈடுபடுபவர்கள், போதைப்பொருள் நடமாட்டம் அதிகம் இருக்கும் பகுதியாக காட்டப்பட்டுள்ளது. ஆனால் தனது திறமையாலும் உழைப்பாலும் அந்த பார்வையை மாற்றியுள்ளார் இந்த கண்ணகி நகர் கார்த்திகா. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் மகேந்திரன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.